வாங்கோ, வணக்கம். யார் வாரீங்கன்னு சொல்லி பார்ப்போம், பேசலாம் வாங்கோ. யார் இருக்கிறீங்க பேசுகிறதுக்கு என்னுடன்? நேரம் இருக்கின்ற போது நேரலையே போடுவோம். காலங்கள் போய்க்கொண்டிருக்குது. நேரம் இருக்கிறாக்கள் வாங்கோ, பேசலாம். யார் வந்திருக்கிறீங்க முதலாவதாக கண்டு பார்ப்போம். யாரோ வந்திருக்கிறீங்க, வந்து ஹாய் சொல்லுங்க பார்ப்போம். வாங்க, வணக்கம், பேசலாம். யார் வந்துக்கிறீங்க? வந்து பார்த்துட்டு போயிட்டீங்க, ஓகே, பரவாயில்ல. இருப்பொருள் வாங்க, பேசலாம். யாரெல்லாம் இருக்கிறீங்கன்னு தெரியல. வாங்கோ நண்பர்களே, பேசலாம். யார் வாரீங்கன்னு பார்ப்போம். நேரம் இருக்கிறாக்கள் வாங்கோ, பேசலாம். வாங்கோ, வணக்கம். யார் இருக்கிறீங்க? பேசலாம் வாங்கோ.
நான் இருக்கிறேன், நான் என்னைய காணையில். வாங்க வணக்கம், பேசலாம். யார் இருக்கிறீங்க? இருப்பவர் வந்து ஹாய் சொல்லுங்க, பேசலாம். கொஞ்ச நேரம் பேசிட்டு படுக்கலாம், நித்திர கொள்ளலாம். வாங்கோ வாங்கோ வணக்கம், பேசலாம். வாங்கோ வணக்கம், பேசலாம். யார் இருக்கிறீங்கன்னு பார்ப்போம். வாங்க வணக்கம், பேசுவோம், பேசலாம். வாங்கோ வாங்க வணக்கம். யார் இருக்கிறீங்கன்னு பார்ப்போம். வணக்கம், வாங்கோ. கொஞ்ச நேரம் பேசலாம். வாங்க, யார் இருக்கிறீங்கன்னு பார்ப்போம். வாங்கோ பேசலாம். யார் இருக்கிறீங்கன்னு பார்ப்போம். இருப்பவர் வந்து ஹாய் சொல்லுங்க. கொஞ்ச நேரம் பேசலாம். ரெண்டு பேர் இருக்கிறீங்க, ஆனால் வந்து பேசலை என்னுடன், என்னென்னு தெரியல. வருவோர் வாங்கோ, வந்து வணக்கம் சொல்லுங்க, பேசலாம். Keep messaging friends. வந்து எழுதுங்கோ இருப்பவர்கள். வாங்க வணக்கம். யாரோ வந்துட்டு வந்துட்டு போகிறீங்க, யாருன்னு தெரியலனா ஹாய் சொல்லையில் வந்து வாங்க வணக்கம், பேசலாம், பேசுவோம் வாங்கோ. யார் இருக்கிறீங்கன்னு தெரியல, இருப்பவர் வாங்க பேசுவோம். வாங்கோ வணக்கம். யாரோ வந்து லைக்கை மட்டும் போட்டு போயிருக்கிறீங்க, யார் அந்த அன்பான நண்பர்னு தெரியல. வாங்க கொஞ்ச நேரம் பேசுவோம். வாங்க வணக்கம். நேரம் இருக்கிறாக்கள் நேரலைக்கு வாங்கோ. வாங்க வணக்கம், பேசலாம். யாரோ வந்து நிற்கிறீங்க, ஆனால் தெரியல யாருண்டு வந்து பேசல. நின்று பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறீங்கள். ஓகே, அக்ஷனா சமையல் வந்துருக்காங்க. வாங்க வணக்கம், எப்படி இருக்கிறீங்க அக்ஷனா? நன்றி வந்து நின்று கொண்டிருக்கு. எப்படி போகுது? எங்களோட பாஸ் வந்து கேர். வாங்க வணக்கம் பாஸ், வந்து நேர்ந்து கொண்டதுக்கு நன்றி. உங்களோட நேரலைக்கு நான் பாடுறதே இல்லை, எனக்கு நேரமே கிடைக்கிறதில்லை, மன்னிச்சு கொள்ளுங்க. நீங்கள் தவறாமல் வந்து என்ட்ரி போடுறீங்க எனக்கு. நன்றி நன்றி உங்கள் அன்புக்கு, நன்றி உங்கள் அன்புக்கு. சொல்லுங்கள் அக்ஷனா, எப்படி போகுது? விளம்பரமாக நல்லா வருதா? போகுதா வியூஸ் எல்லாம்? நாங்கள் கொஞ்சம் சும்மா பேசுவோம், கொஞ்சம் நேரம் வந்துட்டு தொடங்கியிருக்கிறேன். 2 நாளாக போடையில், இன்றைக்கு ஒரு கொஞ்ச நேரம் போடுவோம். நாளைக்கு வேலை இருந்தாலும் கொஞ்ச நேரம் போட்டுட்டு படுப்போம் வந்துட்டு போட்டிருக்கிறேன். 4 பேர் இருக்கிறீங்க, வந்து பேசுங்க என்னுடன். எப்படி போகுது அக்ஷனா உங்களுடைய சேனல் எல்லாம்? வாய்ஸ் டூ லோன்றாங்க, அப்படியா? லோவாக இருக்குதா? இப்போ ஓகேயா? இப்போ ஓகேயாண்டு பாருங்க. 9:45 ஆயிட்டுது. அப்போ கொஞ்சம் இதாக பேசுவோம். இப்போ ஓகேயாண்டு பாருங்க. அப்போ நான் போகிறேன் போகிறேன்ன்றீங்க, ஏன் போகிறீங்க? இப்போ பாப்போம். இப்போ காய்க்கிற கேட்குதா? ஹலோ, இப்போ ஓகேயா? நான் ஓகேன்றாங்க. இப்போ ஓகேன்னு நினைக்கிறேன். இப்போ ஓகேன்னு பாருங்க. ஓகே ஓகே ஓகே, நாங்கள் எக்கோ பண்ணோம். கூட்டுன்றாங்க. சொல்லுங்கள் பாஸ், எப்படி போகுது? மணித்தியாலம் வந்துட்டு ஒரு மாதிரி ஒரே ஃபுல்லாக லீவில் நிற்கிறீங்க, ஒரே எல்வி தான் நிற்கிறேன். நல்ல விஷயந்தான். போட்டு ஒரு மாதிரி வந்துட்டால் அடுத்த பிரச்சனை வரும். இனி மொனிட்டேஷன் ஆகின பிறகு விளம்பரம் வராது, காசு. ஹாய் ஸ்ரீன்றாங்க. அது தமிழ் பாஸ் தான் வந்திருக்கிறார் ஸ்ரீ என்ற பேரில். ஸ்ரீ என்ற பேரில் தமிழ் பாஸ் தான் வந்திருக்கிறேன் நான் நினைக்கிறேன். வேறு எல்வி லைவ் நடக்குது போடக்கு, பவனன் நடக்குது நினைக்கிறேன். நான் பங்கே நன்றி, இங்கே ஆதரவு தாரேர். நன்றி நன்றி உங்கள் ஆதரவுக்கு தமிழ் பாஸ். சொல்லுங்கள் அக்ஷனா, எப்படி போகுது உங்களுடைய இந்த மோட்டிவேஷன் ஆகினது? பெரிய சந்தோஷம். எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க நீங்களே நினைக்கிறேன். அப்படியா? ஒரே ஒரு வீடியோ பார்த்தோட சரி, அதுக்கப்புறம் வரவும் இல்லை, நான் வந்து பார்க்கவும் இல்லை. இன்ஸ்டாவில் இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன், அப்படியா? ஆட்கள் வந்தால் தானே அவஸ் வரும், அப்படியா? எனக்கு ஆட்கள் வந்தால் தானே அவஸ் வரும், அப்படித்தானே? எனக்கும் இப்போ வாரதே இல்லை. பார்த்தீங்களா பாஸ், கண்ணூர் பாட்டுட்டு கண் வச்சுட்டீங்க நீங்கள் எல்லாரும்.
உங்களுக்கு என்ன ஆட்கள் வராங்க, உங்களுக்கு என்ன ஆட்கள் வராங்கன்னு சொல்லி சொல்லி நம்மளை கண் வச்சுட்டிங்க. இப்போ ஆட்களே வராங்க இல்லை பாருங்கள். இன்ஸில் இருக்கேன், நான் பேசுகிறேன் வந்தா இல்லை உங்களுடன் நாங்கள் மணி நேரம் மாற்றி கொள்வோம். உங்களுக்கு நான் விளம்பரம் ஃபுல்லாக வழமையாகவே ஃபுல்லாக தான் பார்க்குறது. எங்களுடைய நண்பர்களுக்கு யாருக்கும் மோனிட்டேஷன் ஆயினா அப்படியே ஓட விட்டுட்டு போகிறது. ஹாஹாஹா அப்படியா என்றாங்க. ஆமாம், இப்போ வாரதே இல்லை நமக்கு ஆட்கள். 5 பேர், 2 பேர், 3 பேர் அப்படித்தான். முந்தையன நிறைய பேர் வருவாங்க, இப்போ வாரதே இல்லை. தமிழ் பாஸ் தான் கண் வச்சுட்டேன், ஆட்கள் வராங்க ஆட்கள் வராங்கன்னு சொல்லி சொல்லியே கண் வச்சுட்டேர் அவர். வேலைன்றபடியாக கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது இப்போ நேரில் போடுறது. நான் கதைக்கிறேன் உங்களுக்கு கேட்குது. பிட்வீன் எல்வி ஸ்டாப் பண்ணுங்க, பிட்வீன் எல்வி ஸ்டாப் பண்ணி நீங்கள் போகலாமா? அது வேலை கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது போட, டைம் இல்லாமல் போகுது. விடிய எழும்பி நேரத்துக்கே போகணும் வேலைக்கு. அப்போ அதால் நிப்பாட்டியாச்சுது. இந்த நாளைக்கு நான் 5 மணிக்கு எழும்போகணும். அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு கொஞ்சம் நேரம் போட்டுட்டு போவோம்ன்ட்டு வந்திருக்கிறேன். ஒரு மணி நேரம் போட்டுட்டு படுப்போம்ண்டு. ஆனால் நேரில் போடுறதாலையும் வீடியோஸ் ஒன்றும் போகுதில்லை, வியூஸ் போகுதில்லை. ஓ, இப்போ ஒர்க் போயிட்டு இருக்குங்களா? ஆமாம், இப்போ தொடங்கியிருக்கு வேலை. 1 இல்லை 2 இல்லை 4 வேலை தொடங்கி இருக்குது. பெரிய சிரிப்பு தான். பாஸ், நான் உங்களுடைய போஸ்ட் போட்டுக்கிறேன் பார்த்தீங்களா? கார் பனி இதில் ஓடுறது, சினோவில் ஓடுறது. Thanks for my post. உங்களுக்கும் thanks. நீங்களும் போட்டு ஒர்க் போனால் இந்த வைட்டி கஷ்டம் தான். ஆமாம், சரியான கஷ்டம்தான். ஆனால் என்ன நார்மலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீடியோ எடுக்கிறது போடுறது அது போனால் பரவாயில்ல. இது நம்மளோட அப்படி இல்லையே. இப்போ நாங்கள் எங்களுக்கு யாரும் பார்த்தா அவங்களுக்கு நாங்கள் பார்க்கணும், அப்படி நிறைய பிரச்சனை இருக்குது. நாளைக்கு ஒரு போஸ்ட் வரும், 7 மண்டா பார்த்து கடிதம் தாங்க, நானும் தருகிறேன். இப்போ தான் பார்த்தேன். இப்போ தான் பார்த்தீங்களா? ஓ, நானும் கொஞ்சம் லேட்டாக தான் போட்டேன். நான் பின்னர் தான் போட்டேன். நான் கொஞ்சம் இரவா 8 மணிக்கு மேலே தான் நினைக்கிறேன் போட்டது. லேட்டாக போயிட்டு ஞாபகம் வரையில்லை எனக்கு. அது பெருசாக பிரியோசனம் மாதிரி தெரியல. போஸ்ட் போட்டால் பரவாயில்ல, போட்டிருக்குறோம். பிரியோசனம் மாதிரி தெரியல. ஆனால் அந்த போஸ்ட்டால் ஒர்க் போனால் கஷ்டம்தான். ஆனால் நார்மலாக எல்லோரும் வேலைக்கு போகிறாக்கெல்லாம் வைட்டியில் வந்து ஒரு வீடியோ எடுத்து போட்டுட்டு தங்களோட பாட்டுக்கு வேலைக்கு போயிடுவாங்க. நமக்கு அப்படி இல்லையே, நமக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. வீடியோ போட்டால் அரைகுறையாக பார்த்துட்டு போகிறாங்க, பச்சையாகவே காட்டுதில்லை எனக்கு.
அக்ஷனா உங்களுக்கு எலுமெண்டா என்னுடைய போஸ்ட் போட முடியுமா? உங்களுடைய கம்யூனிட்டி டேப்பில் இருக்கிறீங்களான்னு தெரியல. நான் உங்களுக்கு விளம்பரம் பார்த்து தரேன். வேறு என்ன செய்கிறது? அப்படித்தான் சந்தா டு சந்தா செய்தால் அப்படித்தான் பிரச்சனை. இருக்கிறீங்களா? யார் இருக்கிறீங்கன்னு தெரியலை. 2 பேர் இருக்கிறீங்க, யாருன்னு தெரியல. அந்த 2 பேர் பாஸ் மட்டும் தான் இருக்கிறதோ தெரியலை. ஆனால் அக்ஷனா போயிட்டாங்களோ தெரியலை. யார் இருக்கிறீங்க? இருப்பவர்கள் வாங்க பேசலாம். அது கொண்டே காட்டும், பட் பார்க்கணும். அப்படியா? கொண்டே காட்டுமா? ஆ ஓகே, அதுதான் பார்க்கணுமே, அதுதான் சரிதான். ஆனால் அது நல்ல வீடியோ உண்டு. இப்போ நீங்கள் போட்டது பிரியோசனமான வீடியோ, நல்ல இதாக இருக்குது பார்க்க. அக்ஷனா இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தால் பேசுங்க என்னுடன். இருக்கிறீங்களா? காட்டும் அப்படி என்ன? ஓகே, எல்லாருக்கும் காட்டும். ஓகே. பாப்பா அழுகுறா, தூங்க வச்சுட்டு வாரேன். ஓகே ஓகே, போயிட்டு வாங்க அக்ஷனா, போயிட்டு வாங்கோ. நன்றி நன்றி. பாப்பாவோட இடையிலே வந்து எனக்கு காய்ச்சல் வந்ததுக்கு நன்றி நன்றி. போயிட்டு வாங்க. நாங்கள் நேரில் இருந்தால் வாங்கோ. கொஞ்ச நேரம் போட்டுட்டு நித்திர கொள்வோம். அப்புறம் நாளைக்கு 5 மணிக்கு கிளம்பணும் வேலைக்கு. அது கொஞ்ச நேரம் போடுவோம். தொடர்ந்து கொஞ்ச நாள் போட்டுக்கொண்டு தான் நல்ல விட்டா இடையில இல்லாமல் போகுது அப்படியே. என்னப்பா செய்யலாம்? இப்போ எங்கள் வியூஸ் போகிறதுக்கு என்ன செய்யலாம்? போகுதே இல்லை வியூஸ் இருக்கும் 500 வரையில் ஒரு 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 வீடியோக்கும். ஆப்பிள் தோட்டம் போட்டது 100 100 130 பேர் பார்த்துருக்காங்க. அது நிறைய எல்லாம் ஃபேஸ்புக்லேயும் போட சொல்லி போட்டு தான் அந்த அளவுக்கு வந்திருக்குது. கொஞ்சம் போச்சுன்றா சந்தோஷம். போகுது இல்லை, என்ன செய்கிறது? யார் இருக்கிறீங்கன்னு தெரியல. பாசும் போயிட்டே தெரியல. வாங்க பேசலாம். யார் இருக்கிறீங்க? இருப்பவர்கள் வாங்க பேசுவோம். வாங்க நண்பர்களை பேசலாம். யார் இருக்கிறீங்க? இருப்பவர்கள் வாங்க பேசலாம்.
வாங்க நண்பர்களை பேசலாம். யார் இருக்கிறீங்க இருப்பவர்கள் வாங்கோ பேசலாம். சரி, என்ன சொல்கிறேன் என்றால், எனக்கு 2K பார்த்து 10, எனக்கு 2K insurance பார்த்து, உங்களுக்கு இன்சூரன்ஸ் வந்து அவ்வளோ 10 பேரா? அப்படியா? அப்படியா இருக்குது அதுக்கு? அதுவும் காட்டுதா உங்களுக்கு? எதில் போய் பார்த்தீங்க? அது எதில் போய் செக் பண்ணீங்களா? அதை கம்ப்யூட்டர்லையா? நல்ல வீடியோ தானே அது போகும் நினச்சிதான். ஆமாம், எனக்கு தெரியும். இன்ஸ்பிரேஷன் இந்த காட்டுறது கொண்டு அவ்வளோ கொண்டே காட்டியிருக்கப்ப நான் இப்போ செக் பண்ணி பார்க்கணும் என்னுடைய இது இன்ஸ்பிரேஷன். யா, எனக்கு விளங்குது என்ன சொல்கிறீங்கன்னு. ஆட்கள் எல்லாம் நித்திர உண்டாங்க போலக்கு லேட்டாக தொடங்கினதால கொஞ்ச நேரம் பார்த்துட்டு முடிச்சுட்டு படுப்போம். நாளைக்கு நேரத்துக்கு கிளம்புவோம். பார்ப்போம். இனி வியாழக்கிழமை போடுவோம்னு யோசிச்சு கொண்டிருக்கேன். வெள்ளிக்கிழமை லீவ், அப்போ வியாழன் போடலாம்னு. வியாழன் கஷ்டம், சமையல் வேலைக்கு போகிறபடியா. பார்ப்போம், நேரம் இருக்க நேரம் போடுவோம். யாரும் இல்லையா? 2 பேர் இருக்கிறதா காட்டுதான், நான் யாருன்னு தெரியல. வாங்க உள்ளுக்கு பேசலாம். அது எங்கட வைட்டி ஃப்ரெண்ட்ஸ் காட்டுது போல. வைட்டி ஃப்ரெண்ட்ஸ் காட்டுது போலையோ? எங்கே காட்டுது? எங்கட வைட்டி ஃப்ரெண்ட்ஸ் காட்டுது போலன்றாங்க. எங்கே காட்டுதுன்னு என்னத்தை சொல்கிறேன் உலங்கையில். நான் நினைக்கிறேன் அந்த நீங்கள் போட்டது வந்து எஸ்பிஎம் வார்த்தையாக இருக்கணும் வைட்டின்றது.
எத்தனை நாள் ஆகும் பாஸ் இது வந்து சரி வாராக்கு? இந்த டிரெக்டாக எல்வி செய்யலாம். எத்தனை நாள் ஆகும்? வெளியில் போனால் செய்யலாம் முடிஞ்சு வச்சு கொண்டிருக்கிறோம். வெளியில் போய் காட்டி ஃபோனில். யார் வந்துக்கிறீங்களோ வாங்க வணக்கம், உள்ளுக்கு வந்து பேசுங்க. அதுதான் பார்க்குறதில்லை, அப்படியே தான் இருக்கும். என்ன செய்கிறது? 2 நிமிட வீடியோ பார்த்தா 50 செகண்ட் 30 செகண்ட் பார்த்துட்டு போகிறாங்க. இதே சும்மா பேசாமல் போட்டு கொண்டு இருந்தால் போயிருந்திருக்கும் போலக்குது. இதுக்குள்ள வந்து சரியான பிள்ளை என்று விளங்குது எனக்கு. இந்த சந்தா டு சந்தா செய்தது வயிற்றி நம்மளை கண்டுகொள்ளுதே இல்லை. எத்தனை பேர் பார்த்துருக்குறாங்க இப்போ மொத்தமாக? அது நல்ல வீடியோ, ஆனால் இன்ட்ரெஸ்டாக இருக்குது பார்க்க. கொஞ்சம் டைம் தானே போட்டிருக்கிறீங்க. உங்களுக்கு வீடியோலாம் பச்சையாக காட்டுது, எனக்கு சிகப்பாக காட்டுது. எல்லாம் என்ன செய்கிறேன்னு தெரியல. இப்போ வயிற்றியை விட்டு ஓட வேண்டியான், வேறு ஒன்றும் செய்யலாது. யார் இருக்கிறீங்க? இப்போ வாங்க பேசலாம். பாஸ் மட்டும் இருக்கிறார் நினைக்கிறேன், வேறு ஒருத்தரையும் காணையில். வாங்க பேசலாம். யார் இருக்கிறீங்க? இருப்பவர் வாங்கோ பேசலாம். எல்லாரும் லைவ் போடுறாங்க நினைக்கிறேன் இந்த டைமில். என்ன சொல்கிறீங்க? அதே லைவ் போய்கொண்டிருக்கு. சஞ்சனா போடுறாங்க, மற்றது அபி போடுறாங்க, எமிக்குட்டி, அப்புறம் ரேண்டி, எங்களோட பவன் ப்ரோவில் நிறைய பேர் நிற்கிறாங்க. வேறு யார் போடுறது? ஆமாம், நிற்கிறபடியாக அங்கே ஆட்களை காணையில். வாங்க பேசலாம். ஏதாவது பேசுங்க, கேட்போம். இல்லாட்டி முடிச்சு கொள்வோம் நேரலையை. கொஞ்ச நேரம் போட்டுட்டு என்னடா 2 பேர் இருக்கிறீங்க, அதில் ஒரு ஆள் நீங்கள், ஒரு ஆள் நான் நிற்கிறேன். இன்னும் ஒரு ஃபோனில் ஆட்களை காணையில். இனி வருவாங்களோ தெரியல. ஆனால் போட்டு வைப்போம். பார்க்குற பிஎல் பார்க்குறக்கா உதவும். வேறு என்ன செய்கிறது? யாரையும் காணையில் வந்தால் பார்ப்போம்.
டைப் பண்ண முடியலை. எல்வி எல்வி, ஆமாம், டைப் முடியலை. எல்வி எல்வி சரியாக சொன்னீங்க. சரி, டயர்டாக தான் இருக்கும். கையெல்லாம் நொந்து போயிடும் எனக்கு. ஒரு காலத்தில் கையெல்லாம் விரைச்சி போன மாதிரி இருந்தது. அந்த 1000 சந்தா எடுக்கிற காயில் இடம் போய் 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 கையெல்லாம் விரைச்சி போயிட்டு உண்மையாகவே நொந்துட்டு டைப் பண்ண முடியல. எல்வி எல்வி சரியாக சொன்னீங்க. வளமையாக வருகின்ற நண்பர்கள் இப்போ வார இல்லை. நானும் கொஞ்சம் எல்வியை நிப்பாட்டினபடியாக வராமல் விட்டுட்டாங்க. பிள்ளையான வேலை செய்துட்டு நினைக்கிறேன். பரவாயில்ல, கொஞ்ச நேரமாவது போட்டு நிப்பாட்டிக்கலாம். அந்த குட்டீஸ் விடுறாங்க இல்லை எல்வி போடுறாங்க. கம்ப்யூட்டரில் கைக்காதேம்மா கைக்காதேம்மான்னு நிற்கிறாங்க. எங்களோட கதை எங்களோட கதை, கம்ப்யூட்டரில் கைக்காதையா. ஓகே பாய்ன்றாங்க. Okay okay bye bye. Tamil வந்து பாஸ் வந்து நேர்ந்து கொண்டதுக்கு நன்றி நன்றி உங்கள் ஆதரவுக்கு. போய் வாங்க, நானும் கொஞ்சம் தலை வச்சு நித்திரையை கொள்வோம். நன்றி பாய். கொஞ்ச நேரம் பாப்பா மாறும் வாராங்களாண்டு.
வாங்க வணக்கம். யார் இருக்கிறீங்க? இருப்பவர்கள் வாங்க பேசலாம். யார் இருக்கிறீங்க? வாங்க வணக்கம். வாங்க வணக்கம். யார் இருக்கிறீங்க? வாங்க பேசலாம். யார் இருக்கிறீங்க? வாங்க வணக்கம். யார் இருக்கிறீங்க? வாங்க பேசலாம். வாங்க வணக்கம்.